ஒன்றிய அரசினுடைய ஊழியர்கள் RSS அமைப்புகளில் இறங்கி செயல்படலாம் அப்படின்ற திட்டத்தை சொல்லியிருக்காங்க, அறிவிப்பாக வெளியிட்டிருக்காங்க.
RSS வந்து காந்தி கொலைக்கு பிறகு வந்து தடை செய்யப்படுகிறது. தடை செய்யப்பட்ட பிறகு இவங்க வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல்கிட்ட வந்து முயற்சி பண்றாங்க. நீங்க அரசியல் சாசனத்தை ஏற்றுக்கொண்டு ஒரு பைலா, அவங்க அமைப்புக்குன்னு ஒரு பைலா வந்து உருவாக்கி அதன்படி தான் நீங்க செயல்படணும் அப்படின்றத வந்து உத்தரவாதம் கோர்றாரு. RSS தன்னுடைய வரலாற்றில் மக்கள் பிரச்சனைக்காக ஒரு முறை கூட போராடியதில்லை. மாட்டுக்காக போராடி இருக்கிறார்கள், மதமாற்றம் கூடாதுன்னு போராடி இருக்கிறாங்க, லவ் ஜிஹாத்துக்காக போராடி இருக்கிறாங்க. ஆனால் விலைவாசி உயர்வு, வேலையின்மை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் போராடலை.
பாஜகவிற்கும் RSSற்கும் சண்டை,
தேர்தலுக்கு முன்னாடி நட்டா வந்து என்ன சொன்னாரு? இனிமேலும் தேர்தலில் வேலை செய்வதற்கு எங்களுக்கு வந்து RSS தேவையில்லை, பாரதிய ஜனதாவே வந்து வளர்ந்திருக்கிறது, எங்கள்கிட்ட தொண்டர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு அவர் வந்து சொன்னார்.
கன்வார் யாத்திரை, அதில் வந்து 3 மாநிலங்களில் வந்து அந்த யாத்திரை போகிற வழியில் போர்டுகள்லாம் வந்து உரிமையாளர்கள் பெயர்லாம் எழுத சொல்லியிருக்காங்க.
அன்வார் யாத்திரைன்றதுங்க நம்ம ஊரில் வந்து காவடி யாத்திரை போகிறாங்கல்ல, அது போல் வந்து வட இந்திய மாநிலங்களில் சிவனை கும்பிடக்கூடிய பக்தர்கள் அவங்க வந்து யாத்திரை போவாங்க. இது வந்து ஜூலை ஆகஸ்ட்ல வந்து நடக்கும். இந்த யாத்திரை நடக்கும்போது முசாஃபர் நகர் மாவட்ட எஸ்பி வந்து உத்தரவு போடுறார். கடை உரிமையாளர் பேர் என்ன, கடையில் யாரெல்லாம் வேலை செய்றீங்க, கடை அட்ரஸ், ஃபோன் நம்பர் இதெல்லாம் எழுதி கடையில் வந்து வச்சிருங்க அப்படின்னு வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்கிறார்.
திமுக ஆதரவு அரசு ஊழியர்கள் திமுக செயல்பாடுகளில் ஈடுபடலாமா, இல்லை கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க, அவர்கள் வந்து அரசு ஊழியர்களாக இருந்து கொண்டே கம்யூனிஸ்ட் நடத்துகிற போராட்டங்கள் அந்த அமைப்பு வேலைகளில் ஈடுபட முடியுமா, இல்லை இது வெறுமனே RSSக்கு மட்டும்தான் இருக்கா?
எந்த அரசியல் கட்சியிலையும் அரசு ஊழியர்கள் இடம்பெற முடியாது. அது வந்து மாநில அரசுக்கும் இருக்குது, ஒன்றிய அரசுக்கும் இருக்குது. RSSல வந்து சேரலாம் அப்படின்றது வந்து நீங்கள் இப்போ ஒன்றிய அரசு வந்து தன்னுடைய ஊழியர்களுக்கு வந்து கொண்டு வந்திருக்குது. அதாவது மாநில அரசு ஊழியர்களும் RSSல வந்து சேரலாம்.
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக செயற்பாட்டாளர் Nathan அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் சுபாஷ்.
ஒரு அறிவிப்பை வந்து அரசு வெளியிட்டிருக்கு. இப்போ ஒன்றிய அரசினுடைய ஊழியர்கள் RSSனுடைய அமைப்புகளில் இறங்கி செயல்படலாம் அப்படின்ற திட்டத்தை சொல்லியிருக்காங்க, அறிவிப்பாக வெளியிட்டிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க? இப்போ இத்தனை நாளாக நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது அரசு ஊழியர்கள் நேரடியாக கட்சி பணியிலையோ அமைப்புகள்லையோ செயல்பட முடியாதுன்ற சூழல் தான் இருந்தது. இப்போ இது மாதிரி மாறத்து எப்படி பார்க்குறீங்க?
இன்று வந்து பட்ஜெட் வந்து வெளியாகுது. பட்ஜெட்டோட நைஸாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனி ஒன்றிய அரசனுடைய அரசு அலுவலகங்களில் வேலை பார்க்கக்கூடிய அத்தனை அலுவலர்கள், ஊழியர்கள் அவ்வளோ பேரும் காலையில் RSS ஷாக்கா போயிட்டு அப்படியே வந்து நீங்கள் வந்து ஆஃபீஸ் வந்துட்டு ஆஃபீஸை முடிச்சுட்டு ஈவினிங் வந்து நீங்கள் வந்து ஏபிவிபியோ அல்லது பிஎம்எஸ்ஸோ இல்லை அவங்களுடைய மாணவர் பிரிவு, இளைஞர் பிரிவு அந்த அலுவலகங்களுக்கெல்லாம் நீங்கள் போய் வேலை பார்த்துட்டு மக்கள் மத்தியில் நான் RSS வந்து என்ன அஜெண்டா சொல்லுதோ, இப்போ RSS வந்து ஞானவாபி மசூதி வந்து இடிச்சிட்டு கோயில் கட்டணும்னு சொல்லுதுன்னா அதுக்கு வந்து வேலை பார்க்கலாம். இந்தியாவை இந்து ராஷ்டிரமாக அறிவிக்கணும்னா அதுக்கு வந்து வேலை பார்க்கலாம். இப்படி ஒரு அறிவிப்பை வந்து ஒன்றிய அரசு வந்து நைஸாக வெளியிட்டிருக்குது. பட்ஜெட்டு பற்றிய விவாதங்களில் இதை பல பேர் வந்து கவனிக்கவே இல்லை.
ம்.
பரவாயில்ல, நீங்கள் வந்து அதை படிச்சிருக்கிறீங்க. இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, RSS வந்து காந்தி கொலைக்கு பிறகு வந்து தடை செய்யப்படுகிறது. தடை செய்யப்பட்ட பிறகு இவங்க வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல்கிட்ட வந்து முயற்சி பண்ணுறாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், நீங்கள் அரசியல் சாசனத்தை ஏற்றுக்கொண்டு ஒரு பைலா, அவங்க அமைப்புக்குன்னு ஒரு பைலா வந்து உருவாக்கி அதன்படி தான் நீங்கள் செயல்படணும் அப்படின்றத வந்து உத்தரவாதம் கூறுறாரு. இவங்க அதெல்லாம் நிறைவேற்றி கொடுத்துட்டு தடையை வந்து மீறி வந்துடுறாங்க. இருந்தாலும் அதன் பிறகு வந்து இந்தியாவில் பல கலவரங்களில், இந்து முஸ்லீம் கலவரங்களில் வந்து RSS வந்து சம்மந்தப்பட்டிருக்குது. இதை ஒட்டி இந்திரா காந்தி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் டெல்லி, வட இந்தியா, இந்தி பெல்ட்டை பொறுத்த வரைக்கும் அதிகார வர்க்கம் என்பது ரொம்ப ஆண்டுகளாகவே ஒரு RSS மயமான அதிகார வர்க்கம் தான். அவங்க சந்திக்கும் போதே வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லுவாங்க, நம்மளை மாதிரி வணக்கம்லாம் வந்து சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி இந்துத்துவ குறியீடுகள் வந்து அவங்களுக்கு வந்து அதிகம். இப்படி இருக்கும் பொழுது RSS வந்து இந்த மாட்டிறைச்சி பிரச்சனை, அதை வந்து பசுவதை தடை சட்டம்னு சொல்கிறாங்க. அதுக்காக வந்து ஊர்வலம் கலவரம்லாம் வந்து பண்ணுறாங்க. RSS தன்னுடைய வரலாற்றில் மக்கள் பிரச்சனைக்காக ஒரு முறை கூட போராடியதில்லை.
ம்.
மாட்டுக்காக போராடி இருக்கிறார்கள், மதமாற்றம் கூடாதுன்னு போராடி இருக்கிறாங்க, லவ் ஜிஹாத்துக்காக போராடி இருக்கிறாங்க. ஆனால் விலைவாசி உயர்வு, வேலையின்மை, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் போராடலை. இதை பார்த்து இந்திரா காந்தி 1966 வந்து ஒரு ஜீவோ வந்து போடுறாங்க. ஒன்றிய அரசு ஊழியர்களை வந்து அவங்கள வந்து எடுத்து அவங்கள ட்ரெயின் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இருக்குது. அந்த துறை சார்பாக வந்து ஒரு ஜீவோ வந்து போடுறாங்க. இனிமேல் அரசு ஊழியர்கள் யாரும் வந்து RSSல் வந்து இடம்பெறக்கூடாது. அதுக்கு முன்னாடியே வந்து எந்த அரசியல் அமைப்புகள்லையும் அரசு ஊழியர்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வந்து இருக்குது. RSS வந்து ஒரு அரசியல் கட்சி வந்து இல்லை, அது ஒரு கலாச்சார அமைப்பு, அதனால ஈடுபடலான்னு இவங்க வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்போ ஸ்பெசிஃபிக்காக RSS வந்து ஒரு அரசியல் சார்ந்த அமைப்பு தான், அதில் யாரும் வந்து ஊழியர்கள் இடம்பெறக்கூடாதுன்னு ஒரு ஜீவோ வந்து போடுறாங்க. இதே போல் 1970, 80லையுமே இந்திரா காந்தி காலத்தில் வந்து மீண்டும் அது வந்து போடப்படுகிறது. இந்த உத்தரவைத்தான் இந்த ஜூலை 9ஆம் தேதி ஒன்றிய அரசு வந்து அதை வந்து ரத்து செய்திருக்கிறது. என்ன சொல்லி ரத்து செஞ்சிருக்கிறாங்கன்னா, இது அரசியல் சாசன விரோதம் அப்படின்னு சொல்லி ரத்து செஞ்சிருக்கிறாங்க.
ம். ம்.
இதில் இந்திரா காந்தி வந்து இந்த உத்தரவை போடும்பொழுது வந்து RSSக்கு மட்டும் போடலை, ஜமாத்தி இஸ்லாமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமிய ஒரு மதம் சார்ந்த ஒரு இந்த மசூதிகள்லாம் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு, அவங்களுக்கும் சேர்த்து தான் போட்டிருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு ஒன்றிய அரசு அதை அப்படியே வச்சிருக்குது. அப்போ ஜமாத்தி இஸ்லாமியில் போய் நீ சேர்ந்தீங்கன்னா நீங்கள் ஒரு அரசியல் கட்சியில் சேர்றீங்கன்னு அர்த்தம்.
ம். அது வந்து அரசியல் விரோதம் இல்லை.
அது விரோதம் இல்லை, அதில் சேர்ந்த அரசியல் விரோதம். இதில் வந்து நீங்கள் RSSல சேர்ந்தீங்கன்னா இது அரசுக்கும் விரோதம் இல்லை, இது அரசியல் கட்சியும் இல்லை அப்படின்னு சொல்லி மாற்றிருக்கிறாங்க. இது ஒரு அப்பட்டமான அரசியல் சாசன மீறல்.
இல்லை, இது எவ்வளோ ஆபத்துக்குரியதான விஷயமா பார்க்குறீங்க இது?
இது எவ்வளோ ஆபத்துக்குரியதுன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் வந்து தேர்தலுக்கு முன்னாடி மேற்கு வங்கத்தில் ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி அவர் வந்து ரிட்டையர் ஆகிறதுக்கு 2 நாள் முன்னாடி வந்து நான் bjpயில் சேர போகிறேன் அப்படின்னு அறிவிக்கிறார். அப்புறம் என்ன சொல்கிறாரு, நான் ரொம்ப நாளாக bjpயோட நான் டச்சில் தான் இருந்துகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சேர்றாரு. இதே போல் வந்து முன்னாள் இராணுவ தளபதி அவங்க வந்து RSSல வந்து சேர்ந்துருக்கிறாங்க. பல நீதிபதிகள் வந்து ராஜ்யசபா மெம்பராக வந்து ஆயிருக்கிறாங்க. பல ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள், ஊழியர்கள் அவங்க வந்து bjpயில் சேர்ந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. அது ஜெய்சங்கர்லேருந்து பல பேர் வந்து அப்படி சான்றுகளாக வந்து சொல்லலாம். இப்போதைக்கு ஒன்றிய அரசனுடைய அத்தனை ஊழியர்களும் அலுவலர்களும் அதிகாரிகளும் RSSல சேரலாம் அப்படின்னு சொன்னால் இது கிட்டத்தட்ட வந்து நீங்கள் வந்து இந்த அரசாங்கத்தை நீங்கள் வந்து ஒரு இந்து ராஷ்டிரத்தின் அரசாங்கமாக டிக்ளேர் பண்ணுற மாதிரி அர்த்தம். நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, பேங்க் இருக்குது, அப்புறம் வந்து LIC இருக்குது, பொதுத்துறை வங்கிகள் வந்து நிறைய இருக்குது, இதெல்லாம் நெய்வேலி லிக்னைட் இருக்குது, இதெல்லாம் பொதுத்துறை சார்ந்தது தானே. இப்படி பல இடங்கள்ல இருக்குது, ஏர்போர்ட்டு, விமான நிலையம் எல்லாம் வந்து இருக்குது. இப்போ இதில் வேலை பார்க்கக்கூடிய அத்தனை அதிகாரிகளும் ஊழியர்களும் RSSல சேர்றாங்கன்னா அது என்ன அர்த்தம்? அவன் என்ன மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தை அவங்க உருவாக்கிக்குவாங்க? முஸ்லீம்கள் மீதான வெறுப்பு, கிறிஸ்தவர்கள் மீதான வெறுப்பு, அப்புறம் மதமாற்றம் வந்து கூட. ஒரு பாதிரியாரை பார்த்தா வந்து அவனுக்கு வந்து கோபம் வரும், ஒரு மசூதியை பார்த்தா வந்து கோபம் வரும், பாபர் மசூதின்னு சொல்லாத அப்படின்னு சொல்லுவான். இப்படி வந்து என்ன வேணால் அவங்க வந்து செய்ய முடியும். அலுவலகத்தில் வந்து மத்திய அரசு இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்து கோயிலாக வந்து இருக்கும். இப்படி வந்து இதனுடைய விளைவுகளும் விபரீதங்களும் வந்து எண்ணில் அடங்காது. நாளைக்கு வந்து ஒரு RSS தொண்டரோ அல்லது பாஜக தொண்டரோ தனக்கு ஏதாவது ஒரு வேலை நடக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நேரடியாக ஆஃபீஸருக்கு ஃபோன் பண்ணிடலாம். இப்போ இடி இன்கம் டேக்ஸ்லாம் இருக்குது. இடி இன்கம் டேக்ஸ் வந்து பகலில் வந்து ரைடு போகிறாங்க, காலையில் ஷாகா போகிறாங்க. அப்படின்னா அவங்க வந்து இப்போ அவங்கள இப்போ எதற்கு பயன்படுத்தலாம்? இப்போ இங்கே சவுக்கு சங்கரோ இல்லை மற்றவர்களோ இந்த மாதிரி இருக்கிறவங்க, அல்லது RSSல நீங்கள் சொன்னீங்களே திருப்பதி நாராயணன் ஃபோனை போட்டு ஜி இந்த மாதிரி வந்து ஒரு இந்த யூடியூப்பில் ஒருத்தர் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு, ஒரு ரைடு அடிச்சு விடுங்க அப்படின்னு சொல்லலாம்ல. அப்போ நேரடியாக இந்த அதிகார வர்க்கம் RSSனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும் அப்படின்றது இது அரசியல் சாசன உரிமைகளுக்கு வந்து எதிரானது.
இப்போ இடிக்கு பின்னாடி வந்து ஒன்றிய அரசு வந்து ஏவி விடுது, இப்போ இன்கம் டேக்ஸ் இவங்க இது பண்ணுறாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே இதுக்கப்புறம் இவர்களாவே செய்து கொள்வார்கள் அப்படி புரிந்துக்கலாமா? அதை
இவர்களாகவே செய்து கொள்வார்கள். ரெண்டாவது வந்து RSSனுடைய அத்தனை கொள்கைகளும் அவங்களுடைய அந்த இந்து ராஷ்டிர கனவு எல்லாமே வந்து இந்த அரசாங்கத்தினுடைய ஊழியர்கள் அதிகாரிகள் வந்து ஏற்றுக்கொண்டு அந்த அஜெண்டாவுக்கு வந்து வேலை செய்வாங்க. இப்போ RSS வந்து இப்போ RSS என்ன சொல்லுது? அவங்களுடைய அந்த ABVP மாணவர் அமைப்பாக இருக்கட்டும், BMS என்று அவங்க தொழிலாளர் அமைப்பாக இருக்கட்டும், பழங்குடி மக்கள்கிட்ட வந்து வனவாசி கல்யாண ஆசிரமம், அப்புறம் வந்து இந்து முன்னணி இந்துக்களை அணிதிரட்டுவதற்காக, உலக இந்துக்களை அணிதிரட்டுவதற்காக விஸ்வ இந்து பரிஷத்து, இளைஞர் பிரிவுன்னு சொல்லி பஜ்ரங் தள்ளு, பெண்களுக்குன்னு ஒரு ராஷ்டிரிய சுயம் ஏதோ ஒரு பேரில் வரும், ராஷ்டிரிய சேவிகா சமிதி, அந்த ஆமாம், மாணவர்களுக்கு ஏபிபி, இப்படி பல அமைப்புகள் இருக்குது.
மாணவர்களுக்கு ஏபிவிபி.
இந்த எல்லா அமைப்புகளுமே இது போல் பாரதிய ஜனதா ஒரு அமைப்பு. பாரதிய ஜனதா வந்து அதனுடைய அரசியல் பிரிவு. இவங்க எல்லாருமே வந்து RSSஐ வந்து தாய் அமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லாஜிக் படி வந்து பார்த்தா இனி அரசு ஊழியர்கள் bjpயிலே இருக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி வந்து RSSுடைய இதில் தானே இருக்குது bjp. அந்த வகையில் வந்து அதை சொல்லிட்டு நாங்கள் இது பண்ணிக்கலாம், bjp வந்து நான் ஆதரிக்கிறேன், ஏன்னா நான் வந்து RSSல இருக்கிறேன், அதையே மறைமுகமாக கொண்டு வராங்க. அவர் கேட்டால் வந்து நான் bjp இல்லை RSSன்னு சொல்லிக்குவார், ஆனால் bjpக்கு வேலை செய்வார்.
இல்லை, இப்போ இத்தனை நாள் இப்போ தேர்தலுக்கு பிறகு ஒரு நரேஷன் இருக்குல்ல, என்னன்னா பாஜகவிற்கும் RSSற்கும் சண்டை, அதாவது தலைமையை பாஜகவினுடைய தலைமையை தேர்ந்தெடுப்பதில் பிரச்சனை இருக்குது, நட்டாவை வந்து வெளியேற்றணும், அப்புறமா modi சொல்கிற ஆட்கள் தான் வந்து தலைவராக வரணும்னு இவர்களும், RSS சொல்கிற ஆட்கள் தான் பாஜகவிற்கு தலைவராக வரணும்னு ஒரு ஃபைட் போயிட்டுருக்கு, RSS versus modi அப்படின்ற ஒரு நரேஷனே போயிட்டுருக்கு. ஆனால் இப்போ அதுலேருந்து விலகி ஒன்று சேர்ற மாதிரி இருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க? ஒன்று அந்த நரேஷன் பொய்யா இருக்கணும், இல்லை அந்த நரேஷன் உண்மையாக இருந்தால் ஒரு காம்ப்ரமைஸ்க்கு வந்திருக்காங்களா, அப்படி புரிஞ்சுக்கலாமா அதை?
நீங்கள் ரெண்டாவது சொல்கிறது தான் கரெக்டு. இது ஒரு கூலிங் ப்ராசஸ். நீங்கள் தேர்தலுக்கு முன்னாடி நட்டா வந்து என்ன சொன்னார்? இனிமேலும் தேர்தலில் வேலை செய்வதற்கு எங்களுக்கு வந்து RSS தேவையில்லை, பாரதிய ஜனதாவே வந்து வளர்ந்துருக்கிறது, எங்கள்கிட்டயே தொண்டர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு அவர் வந்து சொன்னார்.
RSS உறுப்பினர்களுமே ராமர் வந்து modi யை தண்டித்து விட்டார் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க.
சொன்னாங்க. அது தேர்தலுக்கு பிறகு. தேர்தலுக்கு முன்னாடி இப்படி நட்டா சொன்னது வந்து RSS தலைமைக்கு வந்து பிடிக்கலை. தேர்தல் முடிவு வந்து இந்த மாதிரி 240 சீட்டாக குறைஞ்ச பிறகு அப்புறம் நீங்கள் மோகன் பகவத்தா இருக்கட்டும், அவங்களுடைய பத்திரிகை ஆர்கனைசராக இருக்கட்டும், இதுலாம் வந்து கொஞ்சம் மறைமுகமாக செல்லமாக பாரதிய ஜனதா வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. அதை ஒரு கூல் டவுன் பண்ணுற மாதிரி தான் இன்றைக்கு வந்து இந்த அரசு ஊழியர்கள் RSSல சேரலாம் அப்படின்னு சொல்லி வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து அந்த வகையில் வந்து அவங்கள குஷிப்படுத்தும். RSSும் bjpயும் இதை வரவேற்றிருக்குது. இப்போ இந்த ஜிஓ கூட யார் வெளியே சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், பாரதிய ஜனதாவினுடைய அந்த அமித் மாளவியா IT wing அந்த ஆள் தான் இதெல்லாம் வந்து ட்விட்டரில் வந்து போடுறாரு. அப்புறம் தான் வந்து வெளி உலகத்துக்கு தெரியுது. அதையே அவங்க ரகசியமாக வந்து செஞ்சுருக்கிறாங்க. அதை ரகசியமாக செய்ய முடியலன்னு சொன்னால் கூட அப்படி தான் வந்து நடந்திருக்குது. RSSை பொறுத்த வரைக்கும் இனி வந்து அரசு அலுவலகங்கள் எல்லாத்துலேயும் அவங்க போகலாம், பேசலாம், பயன்படுத்திக்கலாம். அவங்களுடைய அந்த கான்ஃபரன்ஸ் காலு அங்கே பிரச்சனை, அதில் வந்து என்ன வேணால் நீங்கள் வந்து செய்யலாம். அந்த அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அங்கே வந்து நீங்கள் வந்து RSSனுடைய ஒரு 6 விழாக்கள் கொண்டாடுவாங்க, அந்த விழாக்களை நீங்கள் வந்து அங்கே கொண்டாடிக்கலாம். இப்படி ஒரு எண்ணிறந்த வகையில் RSSை வளர்ப்பதற்கு வந்து இது வந்து உதவி செய்யும்.
இப்போ இது வந்து RSS மட்டும்தான் சொல்லியிருக்காங்களா? இப்போ திமுக ஆதரவு அரசு ஊழியர்கள் திமுக செயல்பாடுகளில் ஈடுபடலாமா? இல்லை கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க, அவர்கள் வந்து அரசு ஊழியர்களாக இருந்து கொண்டே கம்யூனிஸ்ட் நடத்துகிற போராட்டங்கள் அந்த அமைப்பு வேலைகளில் ஈடுபட முடியுமா? இல்லை இது வெறுமனே RSSக்கு மட்டும்தான் இருக்கா?
இல்லை, ஏற்கனவே நடத்தை விதிகளில் நீங்கள் எந்த அரசியல் கட்சியிலையும் இருக்கக்கூடாதுன்னு இருக்குது, அது தெளிவாக இருக்குது. அதனால் எந்த அரசியல் கட்சியிலையும் அரசு ஊழியர்கள் இடம்பெற முடியாது. அது வந்து மாநில அரசுக்கும் இருக்குது, ஒன்றிய அரசுக்கும் இருக்குது. RSSல வந்து சேரலாம் அப்படின்றது வந்து நீங்கள் இப்போ ஒன்றிய அரசு வந்து தன்னுடைய ஊழியர்களுக்கு வந்து கொண்டு வந்திருக்குது. ஆனால் bjp ஆளக்கூடிய அந்த மாநில அரசுகள் பல மாநிலங்களில், அது மத்திய பிரதேசமாக இருக்கட்டும், ராஜஸ்தானாக இருக்கட்டும், சத்தீஸ்கராக இருக்கட்டும், இங்கேயெல்லாம் அவங்க வந்து இதை கொண்டு வந்து ஏற்கனவே கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
அதாவது மாநில அரசு ஊழியர்களும் RSSல வந்து சேரலாம். இப்போ தமிழ்நாடு மாநில அரசினுடைய ஊழியர்கள் RSSல சேர முடியாது.
ம்.
இங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய ஜிஓ வந்து இப்படி இருக்குது. ஆனால் bjp ஆளக்கூடிய மாநிலங்களில் வந்து அப்படி இருக்குது.
இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற ஒன்றிய அரசு ஊழியர்கள் RSSல ஈடுபடலாம்.
ஈடுபடலாம். அதான் நான் சொல்லிட்டேனே, நீங்கள் இப்போ பேங்க்லேயோ அல்லது வந்து போர்ட்லேயோ ஏர்போர்ட்லேயோ அல்லது ரயில்வேலையோ இருக்கிறவங்கெல்லாம் வெளிப்படையாக வந்து தங்களை வந்து RSSல இடம்பெறலாம், RSSல பொறுப்பு வகிக்கலாம். நீங்கள் RSSல சேர்ந்துட்டீங்கனாலே இவர் மாவட்ட தலைவர்னு சொல்லி ஒரு ரயில்வே மேனேஜர் வந்து போடலாமே. அப்போ நாடு எங்கே போயிட்டு இருக்குது?
பத்திரிகையில் ரயில்வே மேனேஜர், RSS மாவட்ட செயலாளர்.
செயலாளர், ஆமாம், ஆஃபீஸை விட்டு வெளியே வந்தால் RSS செயலாளர், ஆஃபீஸுக்குள்ளே போனால் மேனேஜரு, இப்படி வந்து அவங்க செய்யலாம். அப்போ இது என்ன மாதிரியான விளைவுகளெல்லாம் இது வந்து ஏற்படுத்தி தரும். இது வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப
யோசிச்சு பார்க்கும்போதே பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும்.
விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது.
இந்த பிரச்சனைகள்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது, இந்த கன்வார் யாத்திரை, அதில் வந்து 3 மாநிலங்களில் வந்து அந்த யாத்திரை போகிற வழியில் போர்டுகள்லாம் வந்து உரிமையாளர்கள் பெயர்லாம் எழுத சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அதை வெளியிலேருந்து பார்க்கும்போது, ஆமாம் கடை, இப்போ நம்மளே நிறைய கடைகளை பார்த்துருக்கோம், உரிமைன்னு போட்டு பல பேர் பேர் எழுதியிருப்பாங்க. இது அது மாதிரி எடுத்துக்கலாமா? இல்லை அந்த பேர் எழுத சொல்கிறதுல என்ன ஆபத்து இருக்குது? இப்போ சுப்ரீம் கோர்ட்டுமே அதுக்கு தடை விதிச்சிருக்கு, எப்படி பார்க்குறீங்க இது?
இந்த கன்வார் யாத்திரைன்றதுங்க நம்ம ஊரில் வந்து காவடி யாத்திரை போகிறாங்கல்ல, அதுபோல் வந்து வட இந்திய மாநிலங்களில், குறிப்பாக கங்கை நதி ஓடக்கூடிய மாநிலங்களில் சிவனை கும்பிடக்கூடிய பக்தர்கள் அவங்க வந்து யாத்திரை போவாங்க. ஒரு மூங்கில் கம்பை வச்சுக்கிட்டு ரெண்டு பக்கமும் வந்து அலங்காரம் செய்யப்பட்ட மண்பானைகள் இருக்கும். அதில் தண்ணியை வந்து கங்கை தண்ணியை எடுத்துகிட்டு போய் அவங்க கிராமத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. இதுதான் அந்த யாத்திரை. இது வந்து 1980க்கு முன்னாடி மக்கள்கிட்ட பெரிய அளவுக்கு இல்லை, சில சாமியார்கள் தான் போயிட்டு இருந்தாங்க. ஆனால் சங்க பரிவாரம் வளர்ந்த பிறகு விநாயகர் சதுர்த்தி மாதிரி இது ஒரு பெரிய விழாவாக அங்கே வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. இப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஜூலை ஆகஸ்டில் வந்து நடக்கும் இந்த யாத்திரை. இந்த யாத்திரை நடக்கும்போது முசாஃபர் நகர் மாவட்ட எஸ்பி வந்து ஒரு உத்தரவு போடுறாரு. என்ன உத்தரவு போடுறாருன்னா, அவங்கெல்லாம் வந்து விரதம் இருந்து சுத்தபத்தமாக வந்து வராங்க. அப்போ நீங்கள் வந்து ஹோட்டல் வச்சுருப்பீங்க, பலசர கடை வச்சுருப்பீங்க, வேறு ஏதாவது பாதையோர கடை வச்சுருப்பீங்க. அப்போது உங்கள் கடையை வந்து சுத்தபத்தமாக இருக்குதா, தன்னுடைய விரதத்துக்கு உகந்ததாக இருக்குதா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது வந்து முக்கியன்றதுனால கடை உரிமையாளர் பேர் என்ன, கடையில் யாரெல்லாம் வேலை செய்கிறீங்க, கடை அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பரு இதெல்லாம் எழுதி கடையில் வந்து வச்சுருங்க அப்படின்னு வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்கிறார். இவர் உத்தரவு போட்ட பிறகு முழு உத்தரப்பிரதேச அரசு இந்த உத்தரவு போடுது.
ம்.
அப்புறம் வந்து உத்தரகாண்ட் மாநிலம், அங்கே தான் வந்து நிறைய அந்த புண்ணிய ஸ்தலங்கள்லாம் இருக்குது. அந்த மாநில அரசாங்கமும் வந்து இந்த உத்தரவை வந்து போடுகிறது. இதை வந்து காங்கிரஸ் கட்சி, அகிலேஷ் யாதவ், ஓவைசின்னு பல பேர், மாயாவதி பல பேர் வந்து இதை கண்டிச்சிருக்கிறாங்க. இது என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊரில் சபரிமலைக்கு வந்து விரதம் இருக்கிறாங்க. விரதம் இருக்கிறவங்க வந்து அப்போ அசைவம் சாப்பிட மாட்டாங்க, இந்த மாதிரி காலைல சாயங்காலம் குளிப்பாங்க, இந்த மாதிரி இதெல்லாம் கடைபிடிப்பாங்க. இப்படி கடைபிடிக்கிறதுனாலே இவங்க யாத்திரை போகும்போது, ஏன் நாங்கள் போகிற இடங்கள்ல வந்து ஒரு இறைச்சி கடை இருக்கக்கூடாது, நாங்கள் போகிற இடங்கள்ல ஒரு சினிமா தேட்டர் இருக்கக்கூடாது, அப்படி யாரும் மக்கள் கோர்றதில்லை. அவங்களுக்கு வெஜிடேரியன் சாப்பிடணும்னா ஒரு சைவ ஹோட்டலுக்கு போய் சாப்பிட போகிறாங்க. இதனுடைய நோக்கம் வந்து என்னென்னா, இந்த கன்வாரியாசுன்னு சொல்கிறாங்க அந்த யாத்திரை போகிறவங்க, அவங்க வந்து ஒரு முஸ்லீம் கடையில் வந்து போய் நுழைஞ்சு வாங்கக்கூடாது, முஸ்லீம் கடைகளை வந்து புறக்கணிக்க வேண்டும். ஏன் நீங்கள் வந்து இப்போ முஸ்லீம் கடையே இருக்கட்டும், ஒரு முஸ்லீம் கடையில் ஒரு இந்த மாதிரி பக்தர் வாராருன்னு சொன்னால் சம்சாக்குள்ளே சிக்கனையோ ஆடு மட்டனையோ வச்சு அவர் வாயில் நுழைக்க போகிறாரா?
ம்.
அவர் சைவம் கேட்டால் சைவம் கொடுக்க போகிறாரு.
வாய்ப்பே கிடையாது.
இல்லை, ரெண்டாவது எல்லா ஹோட்டலுமே வந்து வெஜ்ஜு நான்வெஜ்ஜுன்னு வெளிப்படையாக அறிவிச்சிருக்கிறாங்க. அதுலேயும் எந்த குழப்பமும் வரப்போகிறதில்ல. அப்போ திட்டமிட்டு முஸ்லீம் வர்த்தகர்களை ஒழிக்க வேண்டும். ரெண்டாவது, முஸ்லீம்களுக்கு ஒரு இந்து முதலாளி கூட வேலை கொடுக்கக்கூடாது. அது சைவ கடையாகவே இருந்தாலும் ஒரு முஸ்லீம் வேலை பார்த்துட்டாருன்னா கன்வாரியாஸ் வந்து அதை புறக்கணிக்கணுமா?
ம்.
இதெல்லாம் எவ்வளோ ஒரு கொடூரமான சிந்தனை வந்து பாருங்கள். இதுதான் வந்து பிரச்சனை. இதை வந்து எதிர்கட்சிகள் எல்லாமே வந்து ஒருமித்த குரலை வந்து கண்டிச்சிருக்காங்க. சொல்லப்போனால் பாரதிய ஜனதாவின் கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த சிராக் பஸ்வான், அப்புறம் வந்து நிதிஷ்குமார் கட்சியினுடைய தலைவர்கள் கூட இதை கண்டித்திருக்கிறாங்க. அப்போ இது வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து விசாரணைக்கு வந்து வருது. விசாரணைக்கு வந்தோன்னே பல பேர் வந்து இதை வழக்கு வந்து போட்டிருக்காங்க. மகுவா மைத்ரா கூட இந்த வழக்கு போட்டிருக்கிறாங்க. அப்போ அபூர்வானந்தான்னு வயரில் கட்டுரை எழுதக்கூடிய அரசியல் விமர்சகர், இவங்க எல்லாருமே வந்து வழக்கு போட்டிருக்காங்க. வழக்கு போட்ட உடனே நீதிமன்றம் வந்து அந்த ஆர்டருக்கு வந்து இடைக்கால தடை வந்து கொடுத்துருக்குது. எப்படி நீங்கள் இந்த மாதிரி வந்து போடலாம் அப்படின்னு சொல்லி, தேவைன்னா நீங்கள் வந்து வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் வேணால் எழுதி வச்சுக்கலாம், தவிர இந்த மாதிரி அமைப்பது என்பது வந்து அபாயகரமானது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ஒரு குட்டு குட்டி இருக்குது. அதில் ஒரு நீதிபதி வந்து என்ன சொல்கிறாரு, நான் கூட கேரளாவுக்கு போயிருந்தேன், ஒரு முஸ்லீம் வந்து ஒரு சைவ வெஜிடேரியன் ஹோட்டல் நடத்துகிறாரு, அங்கே வந்து எல்லாம் சிறப்பாக இருந்துச்சு, ஆனால் கடை பேரை சொல்ல முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இந்த மனுதாரர்களுக்காக வாதாடக்கூடிய வந்து அபிஷேக் சிங்வி அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, லாயரு, மயிலாடு நீங்கள் வந்து மெனுவை பார்த்தீங்க, இங்கே வந்து ஓனரை பார்க்குறாங்க.
நீங்கள் கடையில் என்ன மெனு இருக்குன்னு பார்த்து சாப்பிட்ருக்குறீங்க. இங்கே வந்து கடைக்காரன் யார், கடையில் வேலை செய்கிறவன் யார், அவங்கள பார்த்து தான் சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. இது வந்து அரசியல் சாசனத்தினுடைய அந்த 14, 15, 16 இந்த பிரிவுகளுக்கு எதிரானது. நீங்கள் நிறத்தின், மதத்தின், சாதி, மொழி இந்த அடிப்படையில் வந்து பாகுபாடு இப்போ காட்டக்கூடாது என்பதற்கு எதிரானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மதம்
இதை வெளிப்படையாக இவங்க அறிவிக்கணும்னு சொன்னால் இவங்க வந்து இந்த நம்ம நாட்டில் வந்து என்ன மாதிரி ஒரு அபாயகரமான ஒரு திசையை நோக்கி நாடு போயிட்டு இருக்குதுன்றதுக்கு இந்த சம்பவம் வந்து ஒரு உதாரணம்.
நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்றத. அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி.
நன்றி.